மகளிர் உலக கிண்ணத்தின் மாபெரும் இறுதிப் போட்டி இன்று இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கிடையில் இன்று இடம்பெற உள்ளது. பதிமூன்றாவது மகளிர் உலக கிண்ணத்தில் ஒரு புதிய அணி இம்முறை சாம்பியனாகும் வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. பன்னிரண்டு மகளிர் உலக கிண்ண ஆட்டங்களிலே ஏழு தடவைகள் ஆஸ்திரேலியா சாம்பியனாகியிருந்தது. ஒரு தடவை நியூசிலாந்து சாம்பியனாகியிருந்தது. மீதமான நான்கு தடவைகள் இங்கிலாந்து சாம்பியனாகியிருந்தது. இந்த நிலையில் ஆஸ்திரேலிய, இங்கிலாந்து, நியூசிலாந்து ஆகிய நாடுகளிடம் மட்டுமே இருந்த மகளிர் உலக கிண்ணம் இம்முறை புதிய ஓர் அணியின் கைகளில் தவழப்போகிறது. அது India வா தென்னாப்பிரிக்காவா என ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இடம்பெற்ற ஆடவருக்கான இறுதிப் போட்டியில் India வை சைலன்ஸ் ஆக்குவேன் என்று பேட் Cummins சொன்னது போன்று தென்னாப்பிரிக்க மகளிர் அணி தலைவியும் இந்த மாதிரி சூளுரைத்திருக்கிறார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஏற்கனவே இந்திய மகளிர் அணி இதற்கு முன்னர் இரண்டு தடவைகள் மகளிர் உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. மித்தாலி ராஜ் தலைமையில் இந்திய மகளிர் அணி ஏற்கனவே இரண்டு தடவைகள் மகளிர் உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டிக்கு சென்று தோல்வியை தழுவியிருக்கின்ற நிலையில் இறுதியாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்திய மகளிர் அணி இங்கிலாந்துக்கு எதிராக மிகச் சிறப்பான நிலையில் இருந்து ஒரு மிக மோசமான ஒரு தோல்வியை தழுவியிருந்தது. அந்த கட்டத்தில் இரண்டாயிரத்து பதினேழு நிச்சயமாக India விற்கு மகளிர் உலக கிண்ணம் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்த நிலையில் இவர்கள் தோல்வியை தழுவியிருந்தார்கள். இதேபோன்று இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மகளிர் உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியிலும் இந்திய மகளிர் அணி தோல்வியை தழுவியிருந்தது. இரண்டு மகளிர் உலக கிண்ண இறுதிப் போட்டிகளில் விளையாடி தோல்வியை தழுவியிருந்த நிலையில் இன்று மீண்டும் ஒரு இறுதிப் போட்டியிலே ஹர்மான் பிரீத் கவுர் தலைமையிலே இந்திய மகளிர் அணி களம் காண காத்திருக்கிறது. இது இந்திய மகளிர் அணியை பொறுத்தவரையில் மூன்றாவது இறுதிப் போட்டி என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணியை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு இந்திய மகளிர் அணி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டிகளில் India வின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. மொத்தம் முப்பத்தி நான்கு ஆட்டங்களில் India இருபத்தி ஒன்றை வென்றிருக்கிறது. பன்னிரண்டு ஆட்டங்களிலே தென்னாப்பிரிக்கா வென்றிருக்கிறது. இந்த மகளிர் உலகக்கிண்ண ஆட்டங்களிலே இரண்டு அணிகளும் இந்த முறை விளையாடியிருந்த குழு நிலை போட்டியிலே ஐந்து விக்கெட்டுகள் விரைவாக வீழ்த்தப்பட்டிருந்த நிலையில் ஐந்தாம், ஆறாம், ஏழாம் இலக்கை வீராங்கனைகள் அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க India விற்கு ஒரு மோசமான தோல்வியை தென்னாப்பிரிக்க மகளிர் அணி பரிசளித்திருந்தது என்பதும் சுட்டிச் சொல்லக்கூடிய விஷயம். இந்த மகளிர் உலக கிண்ண போட்டிகளிலே தீப்தி சர்மா பதினேழு விக்கெட்டுகள், ஸ்ரீ சரணி பதிமூன்று விக்கெட்டுகள் என்கின்ற அடிப்படையில் முன்னிலையில் காணப்படுகிறார்கள். இதே போன்று தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் மரலின் கேப் பன்னிரண்டு விக்கெட்டுகளையும் ம்லபாபா பன்னிரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருக்க இந்த ஆண்டு மிக பெருமளவிலே பேசப்படுகின்ற ஒரு வீராங்கனை நந்தினி டி கிளாக் எட்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். நந்தினி டி கிளாக் தான் இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான குழு நிலை போட்டியின் போது அதிரடியாக துடுப்படுத்தாடி தென்னாப்பிரிக்காவிற்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தவர். இம்முறை இவர் மீதான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இது மாத்திரமல்லாமல் இருபத்தி ஆறு வயதான அணியினுடைய அணி தலைவி லௌரா வால்வார்ட் தொடர்பிலும் அதிகமான ரசிகர்கள் எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்கள். இந்த மகளிர் உலக கிண்ணத்தில் அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக இவர் இருக்கிறார். அடுத்த இடத்தில் ஸ்மித்ரி மந்தனா இருக்கிறார். மூன்றாவது இடத்திலே பிரட்ரிகா இருந்தார். பிரட்ரிகா இப்போது உபாதைகள் காரணமாக தொடரிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான அரையிறுதி ஆட்டத்திலே ஜெமிமா ராட்ரிக்ஸ், ஹர்மான் பிரீத் கவுர் ஆகிய வீராங்கனைகள் துடுப்படுத்தாடிய விதம் இந்திய மகளிர் அணிக்கு இம்முறை பலத்த நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. காத்திருப்போம் இன்று இடம்பெறுகின்ற உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் யார் சாம்பியன் மகுடத்தை சூடப்போகிறார்கள் என்று எதிர்பார்ப்புகளோடு இருங்கள். இது தொடர்பான விவரங்களை உங்களோடு அவ்வப்போது பகிர்ந்து கொள்ள நான் காத்திருக்கிறேன். நான் தில்லையம்பலம் தரணிதரன்.